ஃபுல்லா பார்த்தோம். ஓகேவா? அதுல மொத்தமா எத்தனை டாபிக் அப்படின்றதையும் தெளிவா நான் சொன்னேன். ஓகேவா? அதுல இப்போ ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா அதை நம்ம எத்தனை எத்தனை டைப்பா பிரிச்சு வச்சிருந்தோம்? டாபிக் அப்படியே பிரிச்சிட்டோம். எப்படி பிரிச்சோம்? ஃபர்ஸ்ட் வந்து சிங்கிள் டாபிக். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு காலாண்டர் சம்மு, அதே மாதிரி பகடை, இதெல்லாம் வந்து தனித்தனியா பிரிச்சு மொத்தம் எத்தனை பார்த்தோம்? ஒரு பன்னெண்டு டாபிக் தனியா பிரிச்சிட்டோம். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த இங்கிலீஷ் லெட்டரை பேஸ் பண்ணி பிளஸ் இங்கிலீஷ் வேர்டை பேஸ் பண்ணி எத்தனை டாபிக்? ஒரு ரெண்டு டாபிக். ஓகேவா? அவ்வளவுதான். சரி, அந்த ரெண்டு டாபிக் உள்ள சப் டாபிக் நிறைய இருக்கும். ஆனா நம்ம மேஜரா என்ன வச்சுக்கிட்டோம்? ஒரு ரெண்டு டாபிக் மட்டும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்பர் பேஸ்டு. ஓகேவா? நம்பர் பேஸ் பண்ணி வர மாதிரி எத்தனை டாபிக் பார்த்தோம்? நாலு டாபிக். ஓகேவா? அப்புறம் மொத்தம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டு ரெண்டு பதினாலு ஒரு ஆறு, மொத்தம் எத்தனாச்சு? பதினெட்டு டாபிக். ஓகேவா? அதுக்கப்புறம் வேற என்னது? இந்த டயக்ராம் பேஸ் மட்டும் எத்தனை டாபிக்? ஆறு டாபிக் வந்துச்சு. ஓகேவா? அதோட மொத்தம் இருபத்தி நாலு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அதை தாண்டி எக்ஸ்ட்ரா அட்ரஸ் மேட்சிங். ஓகேவா? அதுக்கப்புறம் என்னது? பெர்மிட்டேஷன் அண்ட் சிமிலாரிட்டிஸ் அப்படின்றது, அதாவது ஒற்றுமை மற்றும் வேற்றுமை. சரியா? அந்த மாதிரி இது பார்த்தோம். அதுல ஒரு மூணு டாபிக் பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா மொத்தம் எத்தனை டாபிக்? இருபத்தேழு டாபிக். ஓகேவா? இப்போ இதுல நீங்க எது படிச்சாலும் சரி, ஆர்ஆர்பி எஸ்எஸ்சி எது படிச்சாலும் இந்த டாபிக் உள்ள மட்டும்தான் உங்களுக்கு வரும். ஓகேவா? அதனால நாங்க இப்ப ஏன் அஞ்சு நாள் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு டாபிக் எடுத்துட்டு அதுல ஒரு ஐம்பது கொஸ்டின் முப்பது கொஸ்டின் அந்த மாதிரி பாக்குறதுக்கு பதிலா நம்ம அஞ்சு நாள் என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்தா போதும். ஓகேவா? இப்ப நீங்க இதுக்காக நான் வந்து புதுசா உங்களுக்கு எதுவும் கொஸ்டின் ஏதாவது கொடுக்க போறதெல்லாம் இல்லை. ஆல்ரெடி ஒரு மாடல்னா என்ன சம், அப்ப நீங்க அப்டேட்டா இருக்கணும் அப்படின்னா சார் சொன்ன மாதிரி இப்ப ஆல்ரெடி அவர் ஏதாவது புக் இருந்தாவோ அல்லது அந்த அதுக்கான எக்ஸாம்பிள் சம் இருந்தாவோ அதை மட்டும் நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தா போதும். ஓகேவா? ஒருவேளை உங்களுக்கு புதுசா மாடல் வந்துருந்துச்சு அப்படின்னா அதை நீங்க அப்டேட்டா வச்சுக்கோங்க. ஆனா இதை தாண்டி வராது. அதே ஏதாவது மிக்ஸ் பண்ணி வந்து வந்திருந்தா மட்டும்தானே தவிர அதை தாண்டி எதுவும் வராது. ஓகேவா? அதனாலதான் இந்த அஞ்சு நாள். இப்ப அஞ்சு நாள் ஏன் அப்படின்னா நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் இருக்கும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது மறந்துடும். அப்ப நமக்கு அந்த சைக்காலஜிங்கிற ஒரு விஷயம் அது ஃபுல்லா இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுக்கும்போது இருந்தவங்க லாஸ்டா அந்த ஒரு இருபத்தேழு கான்செப்ட் முடிக்கும் போது யாருமே இல்லை. ஃபர்ஸ்ட்ல வந்தவங்க லாஸ்டா வந்து யாருமே வரல. ஓகேவா? அப்ப நீங்க இந்த டைம் என்ன அப்படின்னா உங்களுக்கு ஒரு வாய்ப்பா நீங்க ஃபுல்லா இதை கரெக்டா இது பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த ஒரு டைம் பாத்துட்டீங்க அப்படின்னா நீங்க எந்த எக்ஸாம் எழுதினாலும் இதே தான் வரும். ஓகேவா? அப்ப மொத்தம் போன இதுல வந்து எத்தனை இதுக்கு பார்த்தோம்? அந்த எக்ஸ்பிளனேஷன், அதாவது பேசிக் மட்டும் எத்தனை டாபிக் பார்த்தோம்னா ஒரு ஏழு டாபிக், ஏழாவது டாபிக் வரைக்கும் பார்த்தோமா? ஓகே. இதுல யாராவது இங்கிலீஷ் மீடியம் இருக்கீங்களா? சார் நான் இங்கிலீஷ் மீடியம் இங்கிலீஷ்ல சொன்னா மட்டும்தான் தெரியும் எனக்கு. அப்படி யாரும் இல்லை. ஓகே, சரியா? இன்னைக்கு மட்டும் புதுசா வந்தவங்க யாராவது இருக்கீங்களா? சார் நான் இந்த கிளாஸ் மட்டும்தான் புதுசா வந்திருக்கேன். ஓகே, நல்லா கை தூக்குங்க.
சரி, ஓகே. இன்னைக்கு மட்டும் புதுசா வந்தவங்க ஆல்ரெடி போன கிளாஸ் நடத்தியிருப்பேன். சரியா? அதுல எவ்வளவு கேப் விட்டுருக்கிறோமோ அந்த வரைக்கும் கேப் விட்டுருங்க. கேப் விட்டு அதை எழுதிக்காங்க. ஓகேவா? இதுல இருந்து நீங்க கண்டினியூவா எழுதிக்காங்க. போன டைம் எவ்வளவு கேப் அதை எழுதிக்கலாம். ஓகேவா? அது வேணா ஒரு டைம் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். சரியா? இதுல ஒரு ஒரு கரெக்டா ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் நான் என்ன கொஸ்டின் கேட்கறேனோ அதை மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க. ஓகேவா? தெரிஞ்சா பதில் சொல்லுங்க கரெக்டா. ஏன்னா ஒரு போன கிளாஸ் பார்த்தது ஒரு ரிவ்யூ மாதிரி அப்படியே ஒரு டென் மினிட்ஸ் மட்டும். ஓகேவா? இப்போ இதை மொத்தம் டாபிக் வந்து எத்தனை வகையா பிரிச்சுக்கணும்னு சொன்னேன்? இருபத்தி ஏழு டாபிக் மொத்தம். ஓகேவா? நீங்க எது படிச்சாலும் சரி, இருபத்தி ஏழுல அந்த பன்னெண்டு டாபிக் எப்படி சொன்னேன்? Single concept. For example காலண்டர்னா காலண்டர் பத்தி மட்டும் தான் படிப்போம். ஓகேவா? அதை பேஸ் அடுத்து நெக்ஸ்ட் எதுவும் இல்லை. அதே மாதிரி டைரக்ஷன் அண்ட் டிஸ்டன்ஸ், அப்ப டைரக்ஷன் பத்தி மட்டும் தான் படிக்கிறோம், வேற எதுவும் இல்லை. ஓகேவா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒத்த தன்மை. ஓகேவா? அது தனியா மத்த நம்ம என்ன படிக்கிறோமோ அது அப்படியே வர மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கப்புறம் நம்ம இதுல ஒரு நாலு விஷயம் மட்டும் தான் பாக்குறோம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து சிங்கிள் டாபிக் வந்து ஒரு பன்னெண்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வேற என்னது? நம்பர். சரியா? நம்பர் பேஸ் பண்ணி எத்தனை டாபிக்? நாலு டாபிக். இதை நீங்க எப்பயுமே உங்க மைண்ட் செட்ல என்ன இருக்கணும் அப்படின்னா, நான் எதுக்காக இந்த ஃபர்ஸ்ட் மட்டும் இந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன் அப்படின்னா, நீங்க வந்து கடைசி டைம்ல வந்து எல்லாத்தையும் நம்ம சமயம் எடுத்து பார்த்துட்டு இருக்க முடியாது. அப்ப இதை ஒரு ரெண்டு ஒரு எத்தனை பக்கம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு பக்கம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அதை மட்டும் நீங்க திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா போதும். இப்ப காலாண்டர்னா நமக்கு என்ன தேவை, டைரக்ஷன்னா நமக்கு என்ன தேவை அப்படின்றத முன்னாடியே சொல்லிடுவோம். அந்த அந்த பேசிக் வச்சுதான் கொஸ்டின் கேட்க முடியுமே தவிர அதை தாண்டி உங்களுக்கு எதுவும் கொஸ்டின் கேட்க போறது இல்லை. ஓகேவா? அப்ப இந்த நம்பர் பேஸ்ட் அப்படின்னா எத்தனை டாபிக்? ஒரு நாலு டாபிக். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா எழுத்து. சரியா? லெட்டர் பேஸ் பண்ணி. இப்ப எழுத்து பேஸ் பண்ணி அப்படின்னா எத்தனை டாபிக்? ரெண்டே ரெண்டு டாபிக் மட்டும்தான். என்னன்னா அது எழுத்தை பேஸ் பண்ணி சும்மா போன இதுக்காக ஒரு ரிவ்யூ மாதிரி மட்டும். சரியா? எழுத்தை பேஸ் பண்ணி பாத்தீங்கன்னா ரெண்டு தான். ஃபர்ஸ்ட் ஒன்னு பாத்தீங்கன்னா தர்க்க ரீதியான எண் மற்றும் எழுத்து. ஓகேவா? அப்ப இது என்ன அப்படின்னா நம்ம ஏபிசிடி ஆர்டரா இருக்கா? இப்ப ஏன்னா என்னன்னு வச்சுக்குவோம், ஒண்ணு, பின்னா ரெண்டு, அந்த மாதிரி வச்சுக்கலாம். அது அப்படியே ஆப்போசிட் வந்தோம்னா இஜெட் வந்து ஒண்ணுன்னா ஏ வந்து இருபத்தாறு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்ப இந்த மாதிரி எழுத்து எண்ணு. சரியா? அது ரெண்டுக்கும் உள்ள இது அந்த டிஃபரன்ஸ் வச்சு நம்ம கொஸ்டின் நிறைய கேட்பாங்க, நமக்கு தெரியும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்னது ஒண்ணு, ஒன்னாவது எழுத்து, நாலாவது எழுத்து, ஏழாவது எழுத்துன்னு கொடுத்துட்டு அடுத்த மூணு எழுத்து எப்படி போகும் அப்படின்ற மாதிரி நம்ம கேட்கலாம். ஓகேவா? அப்ப இதை இந்த எழுத்து தொடர்பா வந்து ரெண்டு கான்செப்ட். ஃபர்ஸ்ட் வந்து எண்ணு எழுத்து வச்சு கேட்கறது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் என்னது வார்த்தை கட்டுமானம். இங்கிலீஷ் பாத்தீங்க அப்படின்னா வேர்ட் பில்டிங் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா அதுல தான் நிறைய கான்செப்ட் வரும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொன்னேன்? அகராதி வரிசையாக்கம். ஒரு நாலு வார்த்தை எல்லாம் அஞ்சு வார்த்தை கொடுத்துட்டு அதை வந்து என்னது ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல நீங்க அதை அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். ஓகேவா? அப்ப நம்ம அதை எதை பார்ப்போம் அப்படின்னா இங்கிலீஷ் லெட்டர் மட்டும் பேஸ் பண்ணுவோம். ஏ வரிசையில வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட், பி வரிசையில வந்துச்சுன்னா செகண்ட். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எல்லாமே ஏ ஏ அப்படின்னு இருந்துச்சுன்னா அடுத்து என்ன பார்க்கணும்? செகண்ட் லெட்டர் பார்க்கணும். சரியா? செகண்ட் அதே மாதிரி இருந்துச்சுன்னா தேர்ட். அப்ப இது ஃபர்ஸ்ட் முடிஞ்சு. ஓகேவா? அதுக்கப்புறம் ரெண்டாவது என்ன அப்படின்னா அவங்களே ஒரு வார்த்தை கொடுத்துட்டு ஓகேவா? அவங்களே ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு அதுல வந்து எந்த வார்த்தை உருவாக்க முடியும் அப்படிம்பாங்க. அப்போ ஒரு நாலு வார்த்தை கொடுத்துருப்பாங்க. அப்ப எந்த வார்த்தை உருவாக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா ஆப்ஷன்ல எது மட்டும் தான் இருக்கும், ஏதாவது ஒண்ணு மட்டும் கரெக்டான வார்த்தையா இருக்கும். சும்மா லெட்டரை பார்த்துட்டு நீங்க பண்ற மாதிரி மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் அதுவே ஆப்போசிட் என்னது, எந்த வார்த்தைய உருவாக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப முடியாது அப்படின்னா கண்டிப்பா என்ன இருக்கும், ஆப்ஷனு மூணு வார்த்தை வந்து கரெக்டா இருக்கும், ஒரு வார்த்தை வந்து ராங்கா இருக்கும். ஓகேவா? இது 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 எத்தனாவது, மூணாவது. நாலாவது பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து லெட்டர் வந்து மாத்தி மாத்தி கொடுத்துட்டு அதை அரேஞ்ச் பண்ணா ஒரு வார்த்தை வரும், என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன சொன்னேன், அதுக்கப்புறம் என்னது, நீங்க தான் சொல்லணும், உங்களுக்கு தான் கேட்டிருக்கேன். ஆஹ் ரொம்ப முக்கியமானது. இப்ப ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு அந்த வார்த்தையில இருந்து அகராதி வரிசையில எத்தனை ஜோடிகள் அப்படின்னு பாக்குறது. ஓகேவா? அது பாத்தீங்கன்னா நான் என்ன சொன்னேன் அப்படின்னா அது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு எழுத்துல இருந்து போகணும். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு ஏ, ஓகேவா, இந்த மாதிரி ஏதோ ஒரு வேர்டு இல்ல ஏதோ லெட்டர் கொடுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த அகராதி வரிசை மட்டும் இப்ப ரீசெண்டா அதிகமா கேட்கறாங்க. ஏன்னா கொஞ்சம் குழப்பமான விஷயமே இதுதான். ஓகேவா? நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்ப அகராதி வரிசை அப்படின்னா ஃபர்ஸ்ட் லெட்டர்ல இருந்து போகணும். ஏக்கு அடுத்து என்ன இருக்கணும், பி இருக்குதா, இருந்துச்சுன்னா அது ஒரு ஜோடி, ஒண்ணுன்னு போட்டுக்கோங்க, அவ்வளவுதான். மறுபடியும் நீங்க எதுல இருந்து போகணும், ஃபர்ஸ்ட்ல இருந்தே தான். ஓகேவா? ஏக்கு அடுத்து பி, ஓகே பார்த்தாச்சு. அடுத்து என்னது, அப்ப இந்த இடத்துல என்னதான் இருக்கணும், சி தான் இருக்கணும். ஆனா இருக்கா, அப்ப இது ரெண்டாவது ஜோடி. அதுக்கப்புறம் ஏ பி சி மூணு பார்த்தாச்சு, டி இருக்கா, அப்ப இது எத்தனாவது ஜோடி, மூணாவது ஜோடி. சரியா? இது ரெண்டு சேர்த்தனா ஒண்ணு, அதுக்கப்புறம் ரெண்டு மூணு. அதுக்கப்புறம் ஏ இங்க என்ன இருக்கணும், இ இருக்கணும், ஆனா இல்ல. அப்ப இது ஒரு ஜோடியானா ஜோடி கிடையாது. மறுபடியும் மறுபடியும் ஏழுல இருந்தே போகணும், ஏழுல இருந்து ஒய். அப்ப இங்க என்ன வரணும், பி சி டி இ, இங்க என்ன இருக்கணும், எஃப் இருக்கணும், ஆனா இல்ல. சரி, அப்ப நமக்கு வந்து எத்தனை, மூணு. கரெக்டா? இதுல ஃபர்ஸ்ட் லெட்டர் மட்டும் பேஸ் பண்ணும்போது நமக்கு எத்தனை ஜோடி கிடைக்குது, மூணு. அப்ப மறுபடியும் செகண்ட் லெட்டர் எடுக்கணும். செகண்ட் அடுத்து இங்க என்ன இருக்குது, பி அடுத்து என்ன இருக்குது, அப்ப இது ஒண்ணு நாலு. மறுபடியும் பி அடுத்து இங்க என்ன இருக்குது, சி டி கரெக்டா தான் இருக்குது. எத்தனை, அஞ்சு. ஓகேவா? அதுக்கப்புறம் பிக்கு அப்புறம் சி டி இ இருக்கணும், ஆனா இல்ல. ஓகேவா? அதே மாதிரி மறுபடியும் இந்த இந்த லெட்டர்ல இருந்து தான் போகணும், சி டி இ எஃப் இருக்கணும், ஆனா இல்ல. ஓகேவா? அப்ப முடிஞ்சா? அப்ப நமக்கு ஃபர்ஸ்ட் லெட்டர் எடுக்கும்போது எத்தனை ஜோடி கிடைக்குது, மூணு. செகண்ட் லெட்டர் எடுக்கும்போது ரெண்டு. ஓகேவா? அப்ப நீங்க இந்த மாதிரி ஒவ்வொரு லெட்டரா ஃபர்ஸ்ட் முன்னாடி எடுத்துட்டு போகணும், மறுபடியும் பின்னாடி வரணும். இங்க ஒய் இருக்கா, ஒய்க்கு அடுத்து என்னது, இஜெட் இருக்கா? அப்ப ரிவர்ஸ்ல வரும்போது ஒய்க்கு அடுத்தது என்ன வருது? இஜெட். அப்போ ஒரு ஜோடி. சரியா? அதுக்கப்புறம் முடிஞ்ச அவ்வளவுதான். முடிஞ்சுன்னா நீங்க அதோட விட்டுருங்க. ஒய்க்கு அப்புறம் இஜெட். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒய்க்கு அப்புறம் இஜெட், அதுக்கப்புறம் நம்ம ரிவர்ஸ் எல்லாம் வரக்கூடாது. சரி, அவ்வளவுதான் முடிஞ்சு. இப்போ டோட்டலா எத்தனை எத்தனை ஜோடின்னு கேட்டா எத்தனை? ஆறு. அங்கேயே கொடுத்துருப்பாங்க ஆப்ஷன்ல ரெண்டு மூணு ஏழு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாதிரி கொஸ்டின் வந்து என்ன அப்படின்னா ரீசெண்டா அதிகமா கேட்கறாங்க. ஓகேவா? அப்ப இதை நீங்க கரெக்டா பாத்துக்கணும். சரியா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன மாடல் சொன்னேன்? எழுத்துக்களுடைய இடமாற்றம். அவங்களே வந்து ஆல்பபெட் ரூல்ல வந்து ஓகேவா இந்த மாதிரி ஒரு அஞ்சு லெட்டர் கொடுத்துட்டு அவங்களே வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா மாத்தி வச்சிருவாங்க. ஓகேவா? அதாவது ஒன்னாவது இடத்துல இருக்கிற எண்ணை அஞ்சாவது இடத்துலயும், அஞ்சாவது இடத்துல இருக்கிற எண்ணை ஒன்னாவது இடத்துக்கு மாத்திருங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கான்செப்ட் முடிஞ்சு. அடுத்தது ரெண்டாவது இடத்துல இருக்கிறத நாலாவதுலயும், நாலாவது இருக்கிறத ரெண்டாவதுலயும் சொல்லி சொல்லிட்டாங்க. அப்ப பாருங்க, அவங்க ஒரு லெட்டர் கொடுத்துட்டு அதை வந்து இடமாற்றம் பண்ண சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து என்னது இடது வலது, இடதுல இருந்து மூணாவது எழுத்து என்ன, இல்லைன்னா வலதுல இருந்து மூணாவது எழுத்து என்ன அப்படின்ற மாதிரி நம்ம கொஸ்டின் கேட்கலாம். ஓகேவா? இது அடுத்த மாடல் சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன இருக்கு? எழுத்துக்களினுடைய தொடர் வரிசைன்னு சொன்னேன். ஓகேவா? இதுல ஒரே ஒரு சின்ன கான்செப்ட் மட்டும் தான். என்ன சொன்னேன்? எம் என் கேப் மறுபடியும். ஓகேவா? இப்ப இந்த மாதிரி வரிசையா எழுத்துக்களினுடைய வரிசையா அந்த மாதிரி லெட்டர் எழுத்து எழுத்தினுடைய வரிசை கொடுத்துட்டு அதுல வந்து அந்த விடுபட்ட இடத்தை வந்து நிறைவு செய்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேவா? இதுக்கு வந்து எத்தனை ஸ்டெப் சொன்னேன்? நீங்களே சொல்லுங்க, எத்தனை ஸ்டெப் சொன்னேன்? மூணு ஸ்டெப் மட்டும் தான் சொன்னேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்? நம்பர் ஆஃப் லெட்டர்ஸ் டோட்டல். சரியா? அதாவது டோட்டலா என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலா பாக்குறோம். ஓகேவா? இதுல நமக்கு ஃபார்மேட்டா எத்தனை எத்தனை கொடுப்பாங்கன்னு சொன்னேன்? ஒண்ணு பன்னெண்டு, இல்ல பதினஞ்சு, இல்ல பதினாறு, இல்ல இருபது, அவ்வளவுதான். ஓகேவா? இதை நீங்க அப்படியே மைண்ட்ல வச்சுக்கலாம். இப்ப இந்த நாலு ஃபார்மேட் மட்டும் தான் கொடுப்பாங்க. ஓகேவா? இதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் முடிஞ்சா எத்தனை எண்ணி போட்டாச்சா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எத்தனை லெட்டர் யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். சரி, அப்ப என்ன இருக்குது? ஃபர்ஸ்ட் எம் ஒன்னு, என் ரெண்டு, இ மறுபடியும் எம்ஏ தான். அதுக்கப்புறம் என்ன ஏ. அப்ப மொத்தம் எத்தனை தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க? மூணு. அப்ப அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னா ரெண்டு டைம் ஏதாவது வந்திருக்கான்னு பார்க்கணும் லெட்டர். ஓகே, பக்கத்துல ரெண்டு டைம் வந்திருக்கான்னு பார்க்கணும். ரெண்டு டைம் ஏதாவது இருக்கா? இல்ல. அப்ப நீங்க அவ்வளவுதான். மொத்தம் எத்தனை லெட்டர் இருக்குதோ அதே எண்ணிட்டீங்க. ரெண்டாவது வந்து தனியா எத்தனை லெட்டர் யூஸ் பண்ணிக்கிறான்னு பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் அந்த தனியா லெட்டர் யூஸ் பண்ணாலும் அப்படியே பிரிக்கிறீங்க. ஏன்னா மூணு தானே யூஸ் பண்ணிக்கிறாங்க, மூணா பிரிக்கிறீங்க. சரியா? அப்ப மூணுல அப்ப இதுல பாருங்க மூணு லெட்டரு, ரெண்டு இருக்கு, ஒண்ணு இது இல்ல, அவ்வளவுதான். ஏ போட்டா முடிஞ்சு. அதுல இதுல என்ன இல்ல? என் இல்ல. இதுல என்ன இல்ல? இதுல என்ன இல்ல? அவ்வளவுதான். அப்ப நமக்கு ஆன்சர் என்னது? ஃபர்ஸ்ட் ஏ, அடுத்து என் ஏ ஏ, அவ்வளவுதான். இந்த மாதிரி எது கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு இது இது தெரிஞ்சுன்னா உங்க கன்ஃபார்ம் வருமா.
ஓகேவா? நம்ம பெருசா இதுல எதுவும் பண்ண போறதில்ல, மூணே ஸ்டெப் தான். ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க, டோட்டலா எண்றீங்க. அடுத்து எத்தனை லெட்டர் யூஸ் பண்றீங்க அப்படின்னு பாக்குறீங்க. மேபி ஒருவேளை டபுள் டைம், அதாவது ரெண்டு டைம் என்ன அல்லது ரெண்டு டைம் எம்மோ வந்துருச்சுன்னா நீங்க இந்த விஷயத்துல ஒன்னை சேர்த்துக்கணும், அவ்வளவுதான். பிரிக்கும் போது என்ன பண்ணணும், ரெண்டு லெட்டர் வந்துருந்துச்சு அப்படின்னா நாலா பிரிச்சுக்கணும், ஒரு லெட்டர் சேர்த்துக்கணும். ஓகேவா? இது மட்டும் தான் இந்த ஃபார்மேட். ஓகே, இதுல நம்ம என்ன பார்த்தோம், இதுல இந்த இங்கிலீஷ் லெட்டரை யூஸ் பண்றதுல ரெண்டாவது விஷயத்துல இத்தனை மாடல் வந்து நம்ம பார்ப்போம். ஓகேவா? இப்போ இங்கிலீஷ் லெட்டர் முடிஞ்சா அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்பர் பேஸ்டு நம்ம ஒன்றும் பார்க்கல. சரியா? அதுக்கு முன்னாடி இருக்கிறது எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நம்பர் பேஸ்டு அப்படின்னா நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். ஃபர்ஸ்ட் வந்து என்ன தெரியணும் நமக்கு தெளிவா, நம்பர் என்னென்ன டைப் ஆஃப் நம்பர் இருக்கு, அது எதுக்குள்ள இருக்கு அப்படின்னு தெரியணும். அதுவே உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வந்துடும். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து விகிதமுறு எண், விகிதமுறா எண், அல்லது மெய்யெண், கற்பனை எண், அதுக்கப்புறம் பின்ன எண், தசம எண், இதெல்லாம் எந்த எண்ணு எந்த எண்ணுக்குள்ள வருதுன்னு தெரியணும். நமக்கு தெரியும் நார்மலா தசம என்ன என்ன, பின்ன என்ன என்ன. அந்த பின்ன எண் அப்படிங்கிறது விகிதமுறு எண்ணுக்குள்ள வருதா, விகிதமுறா எண்ணுக்குள்ள வருதா, அதே மாதிரி மெய் எண்ணுக்குள்ள வருதா, கற்பனை எண்ணுக்குள்ள வருதா. அப்ப டோட்டலா நமக்கு நம்பர் அப்படின்னா என்ன ஃபார்மேட்ல இருக்குது அப்படின்னு தெளிவா தெரியும். ஓகேவா? இது முக்கியமானது. அப்ப நம்பர் முடிஞ்சு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா லாஸ்ட் என்னது, இப்ப ரீசெண்டா ரொம்ப இதா இப்ப ரீசெண்டா கொடுத்த அந்த சிலபஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா டயக்ராம் பேஸ் தான் அதிகமா கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா டயக்ராம் பேஸ்ல ஒரு பத்து கொஸ்டின் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? அதுக்கு அந்த டயக்ராம்ல என்னென்ன மெத்தட் கேட்பேன்னு நான் சொல்லியிருக்கேன். என்னென்ன சொன்னேன், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன், ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அதாவது நம்ம சிலபஸ் சொல்ல நான் இந்த பேஸ் இந்த ஆறு சில ஆறு இதையும் பேஸ் பண்ணி மெத்தடையும் பேஸ் பண்ணி நமக்கு என்னென்ன கேட்பேன் அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் அந்த சார்ட், சரியா, வரைபடம் தொடர்பா கேட்பாங்க. ஓகேவா? வரைபடம் அப்படின்னா எத்தனை மாடல் சொன்னேன், நான் முன்னாடி நடத்திருக்கேன். எத்தனை மாடல் சொன்னேன், நாலு மாடல் தான். ஃபர்ஸ்ட் ஒன் பை சார்ட், வட்டமான, சரி. அதுக்கப்புறம் பார் சார்ட், சதுர விளக்கப்படம். அடுத்தது அடுத்து என்னது, டேபிள் சார்ட். ஒரு டேபிள் கொடுத்து அதுல நீங்க ஒண்ணுமே இல்ல, அதுல இருந்து பார்த்து நீங்க எழுதுறீங்க. நீங்க புதுசா எதுவும் கால்குலேஷன் போட தேவையில்ல. ஓகேவா? டேபிள் சார்ட், டேபிள் சார்ட்ல என்னது, லைன் சார்ட். இந்த நாலு சார்ட் கண்டிப்பா உங்களுக்கு தெரியணும். இதுல இருந்து கண்டிப்பா கொஸ்டின் வரும். இது ஃபர்ஸ்ட் முடிஞ்சா. அப்புறம் ரெண்டாவது ரெண்டாவது என்ன சொன்ன அப்படின்னா, இதை நம்ம நடத்துறதுக்கு ஒண்ணும் இல்ல. இதுல பாத்தீங்கன்னா அவங்களே ஒரு டயக்ராம் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இதெல்லாம் இப்படி லைன் லைன் கொடுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப இதை மட்டும் பெண்டிங்கா வச்சிருக்காங்க. அப்ப இதுக்காக வந்து நமக்கு நான் இந்த இடத்துல ஒரு நாலு டயக்ராம் கொடுத்துட்டு இந்த பக்கம் வர மாதிரி, சரி, அதே மாதிரி இது இப்படி வர மாதிரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதிலே பார்த்துட்டு அவங்க இந்த மாதிரி, ஓகேவா? இப்ப இந்த மாதிரி டயக்ராம் கொடுத்துட்டு அப்ப இதுக்கு மேட்ச் ஆகிற இந்த இந்த வரைபடத்தை வந்து நிறைவு செய்க அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. இது நீங்க படிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. நீங்க டயக்ராம் வேணா நான் சார்கிட்ட சொல்லி அந்த இது கொடுக்குறோம், ஏன்னா அது வாங்கிட்டீங்க அப்படின்னா அது மட்டும் பாத்தீங்கன்னா போதும். ஓகேவா? அப்ப இது செகண்ட் மெத்தட். ஒரு டயக்ராம் இருக்கும், அதுல ஏதாவது காலியா இருக்கும், அதை வந்து ஃபில் பண்ற மாதிரி வரும். ஓகேவா? மூணாவது அப்படின்னா மூணாவது என்ன சொன்னேன், ஒண்ணுலயே வந்து நிறைய டயக்ராம் இதாக வர மாதிரி.
ஓகேவா? இந்த மாதிரி ஒரு மூணு டயக்ராம் இருக்கா? இதுல பாத்தீங்க அப்படின்னா ஒண்ணு வந்து என்னது, இந்த இது வந்து கிரிக்கெட் விளையாடுறவங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது என்னது, கபடி விளையாடுறவங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வேற என்னது, கால்பந்து. ஓகேவா? அப்ப இந்த மாதிரி டயக்ராமுக்குள்ள டயக்ராம் கொடுத்துட்டு நமக்கு என்ன கேட்கலாம்னா அவங்களே கொடுத்துருவாங்க. இப்ப இதுல வந்து ஒரு பத்து பேரு, இதுல வந்து ஒரு அஞ்சு பேரு, இதுல வந்து ஏழு பேரு, இதுல மூணு பேரு, ரெண்டு பேரு, ஒருத்தர் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? இப்ப இதுல நம்ம கொஸ்டின் எப்படி கேட்கலாம்னா கால்பந்து மட்டும் விளையாடுறவங்க யாரு, கிரிக்கெட் மட்டும் விளையாடுறவங்க எத்தனை பேரு, இல்ல கால்பந்தும் கிரிக்கெட்டும் வேற என்னது கபடி மூணு விளையாட்டும் விளையாடுறவங்க யாரு அப்படின்னு கேட்கலாம். அப்ப இது ரெண்டுமே வந்து இதுவும் வந்து டேட்டாவை பார்த்து அப்படியே எடுக்கிறது தான். ரெண்டாவது இருக்கிறது வந்து நம்ம டயக்ராம் பார்க்கறோம், அப்படியே க்ளோஸ் பண்றோம், அவ்வளவுதான். மூணாவது என்னது, அவங்க அந்த மாதிரி தனியா நமக்கு பர்டிகுலரா இப்ப கபடினா என்னது, கபடினா என்னது கரெக்டா நம்ம இந்த எதுல ட்ரையாங்கிள்ல மட்டும் எத்தனை பேர் இருக்கிறாங்க அது மட்டும் தான் பார்க்கணும். ஓகேவா? அப்ப அதுவே வந்து கிரிக்கெட்டு கபடி அப்படின்னா ட்ரையாங்கிள்லயும் இருக்கணும், ரெக்டாங்கிள் செவ்வகத்திலையும் இருக்கணும். அப்ப ரெண்டுலயும் இருக்கிறது யாரு அப்படின்றத பார்ப்போம். ஓகேவா? அப்ப மூணு பேர் அப்படின்னா மூணு டச் ஆகுறது யாரு அப்படின்றத பார்ப்போம். இருந்தா இருது இருக்குது, இல்லைன்னா இல்லை. இதே மாதிரி கால்குலேஷன் எல்லாம் தேவையில்லை. இப்ப டயக்ராம் ஓரியன்டா வர்றது எல்லாமே நீங்க என்னது அந்த டயக்ராம்ல ஸ்பாட் டைம்ல அங்கேயே நீங்க பார்த்துட்டு உடனே ஆன்சர், அவ்வளவுதான். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா லாஸ்டா வந்து இந்த உட்பொதிந்த படங்கள் சதுரங்களை நிறைவு செய் அப்படின்ற மாதிரி டோட்டலா எல்லாத்துக்கும் சேர்த்துற மாதிரி அப்படின்னா இதுல மட்டும் நான் முன்னாடியே சொன்னேன். ஆஹ் ஒரு டயக்ராம் கொடுத்துட்டு அதுல எத்தனை சதுரம், எத்தனை செவ்வகம், ஓகேவா? அதே மாதிரி எத்தனை முக்கோணம். அதிகமா ஒரு எனக்கு தெரிஞ்சு கரெக்டா ஒரு எண்பது சதவீத கொஸ்டின் எதில் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா முக்கோணம் தான். இது வரைக்கும் நடந்த எக்ஸாம்ஸ்ல, அதாவது சைக்காலஜி பேசுற கொஸ்டின் இந்த டயக்ராம்ல கேட்டதுல எயிட்டி பர்சன்டேஜ் வந்து எதில் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா முக்கோணம் தான் கேட்டிருக்கிறாங்க. சரியா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மத்த அந்த என்னது சதுரம் செவ்வகம் அப்படிங்கிறது ஒரு பத்து பர்சன்டேஜ் கேட்டுக்கிறாங்க. ஓகேவா? மீதி வந்து ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் தான் வந்து லைன் பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. ஓகேவா? எனக்கு இது இந்த மாதிரி டயக்ராம் கொடுத்து இதுல எத்தனை கோடு இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்கறது குறைவுதான். ஆனா அதிகப்படி அதில் கேட்டிருக்காங்க முக்கோணம். அப்ப முக்கோணத்துக்கு மட்டும் நம்ம கொஞ்சம் அதிகமா பாக்குற மாதிரி இருக்கும். சரியா? அப்ப இது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சிம்பிளா முடிஞ்சு. ஓகேவா? இதுல அந்த சிங்கிள் டாபிக் வரும்போது மட்டும்தான் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் உங்களுக்கு கொஸ்டின் வந்து நிறைய கொஸ்டின் கொடுக்க போறது இல்லை. ஒரு மாடலுக்கு ஒரு கொஸ்டின், நீங்க வந்து அது டேட்டு மாறியோ, ஓகேவா? அதே மாதிரி வேற அவங்க எந்த மாதிரி கேட்டாலும் சரி, நீங்க அந்த ஒரு மெத்தட் யூஸ் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? நீங்க எக்ஸாம்பிள் சம் வந்து ஒர்க் பண்ணி பாருங்க. பேஸ் வந்து இப்ப என்ன நான் மெத்தட் சொல்றேனோ அது மட்டும் நீங்க எப்பயுமே பாக்குற மாதிரி வச்சுக்கோங்க. சைக்காலஜியா டெய்லி ஒரு பத்து நிமிஷம் அந்த ஒவ்வொரு கான்செப்டுக்கு என்னென்ன தெரியணும் அதை மட்டும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க எப்பயுமே ஃபுல் மார்க் வாங்கலாம். ஓகேவா? அடுத்து அப்படியே எழுதிக்காங்க.